அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்ற தலைப்பில் ஒரு முக்கியமான பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம், ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். நமச்சிவாய என்னும் நாமம் உச்சரிப்பவர்களை சனி பாதிப்பதில்லை. பாவ வினைகளுக்கு பரிகாரம் மருந்து பிரதோஷ வழிபாடு. அதை தடையின்றி செய்பவர்களை சனி தண்டிப்பதில்லை. காகத்திற்கு அன்னம் அளிப்பவர்கள், பித்ரு கடன் சரிவர செய்பவர்களை சனி கருணையுடன் பார்ப்பார். கருப்பு காராம் பசுவின் பால், நெய், தயிர் இவற்றுடன் பூஜிப்பவர்களை சனி மிகவும் விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிப்பதில்லை. ஆச்சார சீலர்கள் அனுதினமும் சிவபூஜை செய்பவர்களை சனி நேசிப்பார். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்தவர்கள், மற்றவர்களை அல்லல் படுத்தி ஆனந்தப்படாதவர்களை பிடிக்கும் காலத்திலும் பாவ மன்னிப்பு அளித்து பாதுகாப்பார். மகாலட்சுமி இருக்கும் இடத்தை திரும்பி கூட பார்ப்பதில்லை சனி. ஸ்திரவாரம் எனும் சனிக்கிழமை விரதம் இருந்தும் சுதர்சன ஏந்திர வழிபாடு செய்வதும் சனிக்கு பிடித்தமான ஒன்று. எள்ளெண்ணம் வைத்து என்னாலும் துதிப்பவரை சனி நெருங்குவதே இல்லை. வலம்புரி சங்குள்ள இல்லம் சால கிராமத்தை பூஜிப்பவர்களை சனி படுத்துவதே இல்லை. ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்ர பிரியரான சனி பிடிப்பதே இல்லை. தீமை தரும் சனி. உலர்த்தாத துணியை உடுத்துபவர்களை கண்டால் சனிக்கு கொள்ளை பிரியம், உடனே பற்றி கொள்வார். ஈரம் சொட்ட சொட்ட வீட்டினுள் செல்பவர்களை பார்த்தால் சனிக்கு அவர்கள் மீது பாசம் அதிகம், உடனே அவர்களை பிடித்துக் கொள்வார். முதல் நாள் உடுத்திய துணியை மறுநாளும் பயன்படுத்தியவர்களை பார்த்தால் சனிக்கு மிகவும் பிடிக்கும், எப்படியும் சனி பிடித்துக் கொள்வார். குளிக்காமல் அசுத்தமாக இருப்பவர்களை கண்டாலும், தலை சீவாமல் தலைவிரி கோலமாக இருப்பவர்களை கண்டாலும் சனி பிடிக்கும். விளக்கேற்றப்படாமல் இருள் சூழ்ந்த இடங்கள், எப்போதும் அமங்கல சொற்களை பேசுபவர்களை கண்டால் சனிக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். தன் தீய பார்வையால் எப்படியும் திரும்பி பார்ப்பார். பொய், களவு, சூது, வாது செய்பவர்களை ஊக்குவித்து போகாத ஊருக்கு வழி சொல்லி கடைசியில் தனக்கே உரிய பாணியில் தண்டனை தர சனிக்கு பிடிக்கும். சுத்தம் இல்லாத இடத்தில் சூனியம் குடியிருக்குமே தவிர திருமகள் இருக்க மாட்டாள். ஆனால் சனிக்கு அவ்விடங்கள் தான் அதிகம் பிடிக்கும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை கொண்டு மற்றவரை வஞ்சித்து வாழ்பவரின் வாரிசுகளை கூட வாழ விடாமல் தண்டிக்க சனிக்கு பிடிக்கும். மாற்றான் மனையாளை பெண்டாளா நினைக்கும் சண்டாளர்களை முதலில் ஊக்குவித்து பின் அவமானப்படுத்தி பார்ப்பது சனிக்கு நிகர் சனியே. அன்றாடம் சுத்தம் செய்யாத வீட்டிலும் அனுதினம் அழுகுரல் கேட்கும் இல்லத்திலும் சனி நீங்காமல் நிரந்தரமாக இருப்பார். தாய்க்கு அடங்காத பெண்டீர், தகப்பனுக்கு அடங்காத தனையன், உடன் பிறந்தோரை வஞ்சிக்கும் துரோகி, இவர்களை சனி கால நேரம் பார்த்தே தண்டிப்பார். ஓம் சனீஸ்வராய நமகா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.